Bavi Integrated Farm வேறு அன்போடு வர இருக்கிறாங்க. இன்றைய நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது சோஜித் கடாய்ங்க. இரண்டு பல்லு கடாய்ங்க. இன்றைக்கி தான் வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து சேல்ஸுக்கு இப்போ தான் கொண்டாந்து விட்டு போனாங்க. கிடாயை பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. எந்த விதமான கெட்ட வழக்கம் எதுவும் இல்லைங்க. இடிக்கிறது இல்லை ரொம்ப மிரளி அது மாதிரி எதுவும் இல்லை. கிடா நல்லா தெளிவாக இருக்குங்க. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து கிலோக்குள்ளே வருங்க. இரண்டு பல் ஆயிடுச்சுங்க. கிடா குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா சைனிங்கில் இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணால் புக் பண்ணிக்கலாங்க. இது வந்ததையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆடு வந்து கிராசிங்கில் இருந்தது. வந்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலஞ்சு டைம் வந்து கிராஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா ஸ்பீட் நல்லா இருக்குங்க. இதை வச்சுருந்தாங்க பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஆடு தான் இருந்தது. அவங்க நம்மகிட்டருந்து எடுத்துகிட்டு போன தலைச்சேரி ஆடுகள் தான் வச்சுருந்தாங்க. அது ரெண்டுமே கிராஸ் ஆனதுனால தான் கொடுக்குறேன்ட்டு கொடுத்தாங்க. மற்றபடி வேறு எந்த விதமான தப்பு இல்லைங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணால் ஸ்க்ரீனில் இருக்க பாருங்கள், nine eight four three one nine seven one four three அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நாளை காலையில் பார்த்தீங்கன்னா ராசிபுரம் வழியாக வந்து நம்ம மெட்டாலா வரைக்கும் வருவோங்க. வேணுங்கிற நண்பர்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிங்கன்னா நம்ம நாளைக்கு டெலிவரி கொடுக்கலாம். மேலும் ஏதாவது தகவல் வேணாலும் கேட்டுக்கலாங்க. அவர்கிட்ட இருந்த இரண்டு ஆடுகளுமே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஆடுகளுங்க. பெரிய ஆடுகளுக்கு வந்து இந்த கிடாயத்தை போட்டிருந்தாங்க. இரண்டுமே நல்லா கிராஸ் ஆகிருச்சுங்க. எந்த விதமான கிராசிங்கில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஃபார்முக்கு வந்து ப்ரீடிங்க்கு வேணுங்கிறவங்க வந்து தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. வாலில் பார்த்தீங்கன்னா சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் ஆச்சுங்க. வந்தால் பிடிச்சி வேறு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தீனியெல்லாம் நல்லா எடுத்துக்கிச்சுங்க. தீனி எடுத்ததையுமே பார்த்திங்கன்னா ஆடு ஹீட்டில் இருந்ததுனால ஒரு ஆஃப் அன் ஹவர் தீ தீனி எடுத்ததுங்க. தீனி எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு ஆடு கிராசிங்கில் இருந்ததுனால வேறு எந்த கான்செப்டும் இல்லைங்க. அந்த ஆடு கூடவே தான் திரிஞ்சது. பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து சூப்பராக இருக்குதுங்க. நல்லா பஞ்சு ஃபேஸில் இரண்டு பல்லில் வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து கிலோ சைஸில் வேணுங்கிற நண்பர்களுக்கு வந்து இந்த கடாய் வந்து சூட் ஆகுங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.